அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம், ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்கும் முறை. ஆன்லைன் வகுப்பு காலை மாலை இரவு, அதாவது 3 பகுதியாக ஆன்லைன் வகுப்பு நடக்குது. இந்த உலகத்தினுடைய எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் கூட ஜூம் மீட்டிங்கின் மூலமாக, கூகுள் ஜூம் மூலமாக ஆன்லைன் வகுப்பிலே நீங்கள் பயிற்சி வகுப்பிலே கலந்து கொண்டு பயிற்சி பெறலாம். திருமண பொருத்தம் பார்ப்பதுதான் ஜோதிடத்துறையிலேயே மிகப்பெரிய சவாலான வேலை அப்படின்னு சொல்லணும். எவ்வளவு படிச்சிருந்தாலும், எத்தனை வருட அனுபவங்கள் இருந்தாலும், எல்லா விதிகளும் தெரிந்திருந்தாலும் கூட திருமண பொருத்தம் பார்ப்பதிலே நான் தான் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பெற்றவன், இந்த துறையிலே நான் தான் பெரிய ஜீனியஸு அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வலை வீசி தேடினா கூட மிகப்பெரிய அளவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. உலகத்தில் எப்பவுமே எதுவுமே இல்லாமல் இருக்காது. அப்போது இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் எண்ணிக்கையில் மிக குறைவான பேர் இருந்து இவ்வளோ பெரிய உலகத்திற்கான பலன்களை எப்படி கிடைக்கும்? அதனால் இந்த விதியை உலகத்திற்கு கொண்டு போய் ஜோதிட பெருமக்களிடத்திலே சேர்த்து அவர்கள் இதை பயின்று மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மாபெரும் கடமை, பொறுப்புணர்வு, அப்படிப்பட்ட ஒரு வேலையை சேவையை இறைவன் என்னிடத்தில் கொடுத்தார். நான் அதை இப்பொழுது செவ்வனே செய்து கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் படிக்கிறாங்க, எந்த ஊர்லேருந்து படிக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் இல்லை. விதை போட வேண்டியது நம்ம வேலை. பருவத்தில் அது முளைத்து அது பயிராகி மக்களுக்கான பலனாக தரும். அந்த விதத்தில் இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது திருமணம் செய்யக்கூடாது. இந்த ஜாதகத்துக்கு இப்போ நடக்கக்கூடிய திசையில் புத்தியில் திருமணம் செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா பாருங்க, இது லக்னம், 7ஆம் பாவ அதிபதி குரு பகவான் 12ஆம் பாவத்தில் மறைந்தார். இது பொதுவாக பராசர முறையில் சொல்லக்கூடியது. 7ஆம் பாவாதிபதி 6இல் 8இல் 12இல் மறைந்தால் கலத்திர தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பொதுவானது. அப்படிலாம் கலத்திர தோஷம் உண்டாகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்டம்ஸ்ன்னு சொல்லலாம், ஒரு அறிகுறின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி 7ஆம் பாவாதிபதி 6இல் 8இல் 12இல் மறைஞ்சவங்களுக்கெல்லாம் கலத்திர தோஷம் உண்டாயிடுச்சு அப்படின்னு உறுதியாக சொல்லவே முடியாது. ஏன்னா ஜோதிடம் மிக விரிவானது.
அதிலிருந்து அது தப்பி பிழைத்து கொள்வதற்கான பல வழிகள் அதிலே இருக்கும். அதே சமயத்தில் இந்த ஜாதகம் அப்படி தப்பி பிழைக்குமா அப்படின்னா பிழைக்காது. லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதியான குரு பகவான் 12ஆம் பாவத்திலே மறைந்து பாருங்க, குரு சுக்கிரன் சாரம் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சாரம் ஏறினார். இப்போ நடக்கக்கூடிய தசை அப்படின்னா இப்போ கேது தசையில் குரு புத்தி நடக்குது. கேது தசையில் குரு புத்தி நடக்கும்போது இப்போ இந்த குரு வந்து ஏழாம் பாவ அதிபதி நீச்சசாரம் ஏறினார். அப்போது ஏழாம் பாவம் என்பது திருமணம். இந்த ஏழாம் பாவ அதிபதி தான் இப்போ புத்தி நடத்துகிறாரு. அந்த ஏழாம் பாவாதி பண்டல மறைஞ்சி நீச்சம் பெற்ற சுக்கிரன் சாரத்தில் ஏறுவதால் இப்பொழுது இவர் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்ணானவள் இவரை விட்டு விலகி சென்று விடுவாள். அவள் நீச்ச பெண்ணாக இருப்பாள். ஏதா நீச்ச பெண் தான். அப்போது சுக்கிரன் இங்கே கலத்திரக்காரகன் நீச்சமாக இருந்து அதன் சாரத்திலே கலத்திர ஸ்தானாதிபதி ஏறுவதால் இந்த கேது திசையிலே குரு புத்தியிலே செய்யக்கூடிய திருமணமானது ரத்தாகிவிடும். நீங்கள் எப்படி பண்ணாலும் ரத்தாகிவிடும். அப்போது யாரெல்லாம் வந்தால் இது நடக்கும், இப்போ இந்த புத்தியிலே இது நடக்கும் அப்படின்னு இருக்குது. அதே சமயத்தில் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா யார் வந்தால் கல்யாணம் நடக்கும் அப்படின்னா இப்போ சுக்கிர புத்தியே நடக்குது. இப்போ சுக்கிரன் இருக்குது இந்த ஜாதகத்தில். இப்போ கேது திசையில் குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இந்த ஜாதகருக்கு எடுத்தோம்னா இப்போ சனி இங்கே இருக்கார். சனி சூரியன் சாரம், சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா குரு சாரத்தில் இருக்கார். இப்போது ஜீவா சரீரா முழுசாக இருக்குது, சனி புத்தியில் இருக்குது, ஜென்ம நட்சத்திராதிபதியும் அவராக தான் இருக்கார். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறவர் இங்கே லக்னத்தில் இருப்பார். லக்னத்திற்கு 9ஆம் பாவாதிபதி தான் லக்னத்தில் உட்காந்துருக்காரு. அந்த 9ஆம் பாவாதி, அது 7ஆம் பாவாதிபதி நீச்சம் கெட்டு போச்சு. முதல் திருமண விதி ரத்தாகிவிட்டது அப்படின்னு அர்த்தம். முதல் திருமணமாக வரக்கூடியது ரத்தாகிவிட்டது. முக்கியமாக குருவினுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவரை திருமணம் செய்தால் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். மறுபடியும் குருனுடைய தசை நடந்துகிட்டு இருக்குது ஒருத்தருக்கு அப்படின்னு வச்சுக்கிடுங்க. இப்போ ராகு திசையில் ஒருத்தர் பிறந்தாங்க, இப்போ குரு தசை நடந்துகிட்டு இருக்குது. ராகு தசை 18 வருஷம், குரு தசை 16 வருஷம். அப்போ 16 16 34 வரைக்கும் நடக்கும். அப்படியானால் ராகு திசையில் பிறந்து இப்போ குரு தசை தானே நடந்துகிட்டு இருக்குதுன்னா, குரு இந்த ஜாதகத்தில் நீச்ச ராசியில் இருப்பதால், நீச்ச சாரம் ஏறி இருப்பதால் குரு தசை நடப்பவரை திருமணம் செய்தாலும் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். அப்பா ஜோதிட சூத்திரம் 64 விதிகளை கொண்டது. அதனால் நம்ம சொல்கிறோம், ஏழாம் பாவ அதிபதி 12இல் மறைந்ததால் கலத்திர தோஷம் இல்லை, அவர் நீச்சசாரம் ஏறி இருப்பதால், குரு தசையில் கேது தசையிலே குரு புத்தி நடந்து கொண்டிருப்பதால், ஏழாம் பாவாதிபதி நீச்சசாரத்தில் இருப்பதால் இப்போது திருமணம் செய்தால் இந்த திருமணம் ரத்தாகிவிடும். கேது தசையில் குரு புத்தியில் திருமணம் செய்யக்கூடாது. குருனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரையும் பொருத்தம் சேர்க்கக்கூடாது.
குரு தசை நடந்து கொண்டு இருப்பவரையும் பொருத்தம் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல குரு பார்த்தீங்கன்னா இது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்ததுனால உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகாசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் 9வது நட்சத்திரமாக வருது. அதிமைத்திர நட்சத்திரம் தானே. அதிமைத்திர நட்சத்திரமாக இருக்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா வேதையில் நிற்கிறார். அது உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய வேதை பார்த்தீங்கன்னா பூரம். அந்த பூரம் நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரன் நிற்கிற குரு நிற்கிறாரு. ஏழாம் பாவ அதிபதி நீச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது இந்த 9வது நட்சத்திரம் அதிமைத்திர நட்சத்திரம்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அது இங்கே ஏழாம் பாவ அதிபதியாக வந்து நீச்சசாரம் ஏறி, அது மட்டுமல்ல வேதை நட்சத்திரத்திலும் நின்று அவனும் நீச்சம் பெறுகிறான் அப்படின்னு இருக்கும் பொழுது 9வது நட்சத்திரம் அதிமைத்திர நட்சத்திரம் என்ற விதி இங்கே பயனற்று போகிறது. 10 பொருத்தம் பார்த்து 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற நிலைமை இங்கே கொண்டாந்து கொடுக்குது. அது மாதிரி இந்த இடத்துல 10 பொருத்தம் பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் இந்த வீடியோ மூலமாக புரிஞ்சிக்கணும். அடுத்ததாக இவருக்கு திருமணம் அப்படின்னா அடுத்ததாக சனி வர்றார். சனி வந்த உடனே இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் இப்போ நீச்சமாக இருக்கக்கூடிய இதே சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் பாவாதிபதி லக்னத்தில் அமர்ந்து அவர் 11ஆம் பாவத்தில் பாருங்க, 11ஆம் பாவாதிபதி சந்திரன் வந்து லக்னத்துக்கு 7ஆம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கார். சுக்கிரனே 9ஆம் பாவாதிபதி, அவர் ஏறி நின்றது 11ஆம் பாவாதிபதி சாரம் சந்திரன் சாரம். 11ஆம் பாவாதிபதி சந்திரனும் லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலே கலஸ்தரஸ்தானத்திலே அமர்ந்து அவர் சனிச்சாரம் ஏறினார். அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் வரும் பொழுது லக்ன தொடர்பு உண்டாகும். அவரே பாக்யாதிபதியாக இருக்கிறார். அவர் 11ஆம் பாவ அதிபதியான சந்திரன் சாரம் ஏறுகிறார். அந்த சந்திரனோ திருமணம் செய்து வைக்கக்கூடிய 7ஆம் பாவத்திலே அமர்ந்து ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவானை தொடர்பு கொண்டார் அப்படின்னு வருது. அப்போ குரு தசை, இந்த கேது தசையில குரு புத்தி முடிஞ்சு சனி வரும் பொழுது அப்போ இந்த சனி வேலை செய்கிறார். அந்த சனிக்கு இந்த சுக்கிரன் 9ஆம் பாவாதிபதி 11ஆம் பாவ சாரம் ஏறி 7ஆம் பாவத்தில் அமர்ந்து அந்த சந்திரன் சனிச்சாரம் அப்போ புத்திநாதனை தொடர்பு கொண்டார். அப்போ இந்த லக்னம் 2 7ஆம் பாவம் அந்த பாவ தொடர்பும் வரணும். அதே சமயத்தில் தசாபுத்தியினுடைய தொடர்பும் அதில் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் கல்யாணம் நடக்கும். அப்போ இது லக்ன தொடர்பு கொடுக்குது, 11ஆம் பாவ தொடர்பு கொடுக்குது, 9ஆம் பாவ தொடர்பு கொடுக்குது, 7ஆம் பாவ தொடர்பு கொடுக்குது, 5ஆம் பாவ தொடர்பு எல்லாமே கொடுக்கு. அப்போ 2ஆம் பாவ தொடர்பை யார் தருவார் என்றால் 2ஆம் பாவத்திலே செவ்வாய் இருப்பதால் 2ஆம் பாவ தொடர்பை செவ்வாய் தருவாரா என்றால் தருவார். ஆனால் இந்த சுக்கிரன் 2ஆம் பாவ அதிபதியாக இருந்து நீச்சம் பெற்ற காரணத்தினால் கோச்சாரத்திலே இந்த சுழண்டு கோச்சாரத்திலே இந்த சுக்கிரனானவர் எப்பொழுது துளாராசிக்குள் நுழைகிறாரோ அப்பொழுது இவர் நீச்சபங்கமாகி இரண்டாம் பாவ பலனை தருவார். அப்பொழுது இவருக்கு திருமணம் கூடி நடக்கும். ஆனால் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே பிறந்த பெண்தான் இவருக்கு மனைவியாக வருவார். ஆனால் அவர் கன்னி பெண்ணாக இருப்பாரா என்ற கேள்விக்குறியுடன் இதை நான் முடிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். அப்பா ஜோதிட சூத்திரம் ராஜ ஜோதிடம் உங்களுக்கானது. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.